குழந்தை பருவம் திரும்பி கிடைச்சிடாத ஒரு அரிய வகை பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில எடிட்டர்ஸ் வந்து விஷத்தை கலக்கிறாங்க. கேவலமான விஷத்தை கலக்கிறாங்க. எப்படின்னா, ஹெட்ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சிம்பிளை போட்டு மேலே போட்டுக்கிறாங்க. எவ்வளவு கொச்சையாக பேச முடியுமோ அவ்வளவு கொச்சையாக வந்து பேசி அதை எடிட் பண்ணி போடுறாங்க. எல்லா இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் பசங்களுக்கெல்லாம் பிடிக்கும். ஆனால் சின்ன பசங்க பார்த்தா என்னென்னா, நானும் பெரிய நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட அட்வைஸ் பண்ணுறது என்ன, ஃபோனை பசங்களுக்கு கொடுக்காதீங்க. அவன் வந்துட்டு கொஞ்சம் படிப்பு வரட்டும், ஒரு ஏழாவது எட்டாவது கூட செல்லு கொடுங்க. நான் அப்போ கூட கொடுக்கக்கூடாது தான். ஆனால் அந்த வயசில் அவன் கொடுக்கல அப்படின்னா, ஏன்னா நான் ஒருத்தன் வந்து செல்லு பிடுங்கி வச்சிட்டாங்க போது ஒருத்தன் சூசைட் பண்ணிக்கிட்டான். அதனால வந்து நான் அந்த இதில் ரொம்ப பேச மாட்டேன். ஏன்னா செல்லு வந்து நீங்கள் சின்ன பிள்ளையிலே கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதில் இந்த மாதிரி கேவலமான செயல்லாம் பார்த்துட்டு இது என்ன என்னன்னு பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கேட்கும்போது சில விஷயங்கள் வந்து சின்ன வயசுலேயே கற்றுப்பாங்க. கற்றுக்கிட்டு நிறைய விஷயத்தில் நான் சொல்லணும் இல்லை, எத்தனையோ நியூஸை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி எடிட்டர்ஸ் வந்து எடிட்டிங்கிறது வந்து ஒரு புனிதமான இது. ஒரு டேரக்டர் கூட சொல்லியிருப்பார். அந்த டேரக்டர் நான் யாரும் சொல்ல விரும்பல. அவர் வந்து என்ன மிஸ்டேக் வேணால் பண்ணலாம், ஆனால் கடைசியில் வந்து எடிட்டிங்கில் திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி எடிட்டிங்கிறது வந்து ஒரு புனிதமான தொழில். அந்த தொழிலை வந்து கேவலப்படுத்துறது உங்களை மாதிரியான தற்கூரிங்க வந்து இருக்காங்க பார்த்தீங்கன்னா, செருப்பை கொண்டு அடிக்கணுங்க உங்களையெல்லாம்.
அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு போனீங்கன்னா நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.